ஹாய் குட்டீஸ், இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போற கதையோட பேர் வந்து குரங்கும் ஒற்றுமையற்ற பூனைகளும். கதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எங்க சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கதைக்கு போலாமா? குரங்கும் ஒற்றுமையற்ற பூனைகளும். ஒரு ஊர்ல வந்து ஒரு ரெண்டு பூனை வாழ்ந்துச்சான். அது ஒரு வீட்ல இருந்து ஒரு அப்பத்தை எடுத்துட்டு வந்துச்சான். அப்புறமா ஒரு பூனை வந்து இந்த அப்பத்தை நம்ம சரிசமமா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே சண்டை. அப்புறமா வந்து ஒரு குரங்கு வந்து சரி நம்ம இந்த அப்பத்தை சரிசமமா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கூப்பிடணுமே அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறமா வந்து அது யோசிச்ச மாதிரி வழியில வந்து ஒரு குரங்கு நடந்து போயிட்டே இருந்துச்சு. அப்புறமா பூனை வந்து குரங்கண்ணா குரங்கண்ணா இங்க கொஞ்சம் வாங்கல அப்படின்னு கூப்பிட்டுச்சு. குரங்கு வந்து நில்லுப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த அப்பத்தை சரிசமமா பிரிக்க எங்களுக்கு உதவி பண்றீங்களா குரங்கண்ணா அப்படின்னு பூனை கேட்டுச்சு. குரங்கு வந்து என்ன சொல்லுச்சுன்னா, சரிப்பா நான் உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கண்டிப்பா உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறமா வந்து அது அப்பத்துல இருந்து ஒரு பகுதியை எடுத்து சாப்பிட்டுச்சு. அப்புறமா அப்படியே சாப்பிட்டு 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 பகுதி குறையிறது ரெண்டு பூனைகளும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறமா வந்து ரெண்டு பூனைகளும் வேண்டானே வேண்டானே, நீங்க சாப்பிட்டது போதும், நீங்க கிளம்புங்க, இந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சு. இல்ல இல்ல, நீங்க ஏற்கனவே ஒற்றுமையோட இருந்திருந்தீங்கன்னா நான் எல்லா அப்பத்தையும் கண்டிப்பா சாப்பிட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறமா மீதி இருக்கிற அப்பத்தை எல்லாமே தூக்கி கூட அதுவே சாப்பிட்டுருச்சு. அப்புறமா ஒற்றுமையற்ற பூனைகள் வந்து ரொம்ப கவலையா போயிடுச்சு. இந்த கதையோட நீதி என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒற்றுமையோடு இருந்தால் பல ஆபத்துகளையும் தவிர்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நாங்க அடுத்த நல்ல கதையோடு உங்களுக்கு சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய் குட்டி.